இருக்கலாம்.
ஹர ஹர நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா.
நீங்க அடுத்த நம்பர் சொல்லிட்டா நீங்க பண்ணியிருந்தா
தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சத்குரு சார். சில ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் நிறைய நமக்கு ஆன்மீக ரகசியங்கள் சொல்லிட்டார்.
இன்னைக்கு மட்டும்னா இன்னைக்கு தெரிஞ்சது சரி, இன்னும் எப்போ போய் 2 நாள் கழிச்சு வர போகிறான்.
எளிமையான பலன் தரும் விஷயம், நல்ல பலன்கள் வேண்டாமா?
நீ தான் இதை முடிவு பண்ணிக்கணும்.
அதில் முக்கியமாக பாருங்கள் என்னென்ன.
நான் சொல்ற ஐடியா புரியுதா இல்லையா?
திருச்சி அருகிலே திருத்திய மலை, தாயினும் நல்லாள், ஏக புஷ்பம் பிரியாள்.
உனக்கு என்ன கர்ப்பம் வரலன்னா மாத்திரை கீத்திரை ஒன்றும் கிடையாது. இதே அவசர கர்ப்பம் ஆயிட்டு அப்படின்னா இப்போ இந்த ஒரு மாதம் இல்லைனாலும் அடுத்த மாதம் அப்படியே வந்து எப்பயாவது அவன் நீ பண்ணிக்கணும்.
இப்படி இந்த சின்ன மலையை வலம் வரும்போது பச்சரிசி மாவு கோலம் போட்டவரே கிரிவலம் வருவது என்ன நடக்கும்?
போவோம்,
அங்காள பரமேஸ்வரியை நேரடியாக தரிசனம் செய்யலாம். பல விதத்திலும் ஓடோடி வந்து உதவி செய்வாள். அங்காளி குலதெய்வமாக இருப்பவர்களுக்கு மிகவும் ஏற்றம், இல்லை என்றாலும் சக்தி உபாசனைக்கு வழிவகுக்கும்.
போய் கொடுத்துட்டு வாங்கிட்டு வரணும். கர்ப்பம்
இதை வாத்தியார் எப்போ சொன்னார்? 2009 ஜூலை மாதம் 50வது பக்கம் ஸ்ரீ அகஸ்திய விஜயத்திலே நாம் கொடுத்துள்ளோம்.
சரி,
இப்படி இன்னும் பார்ப்போம். துவாரபாலகர்கள், சங்கு சக்கரத்தோட 2 துவாரபாலகர்கள் நிறைய அபூர்வமாக காட்சி தரும் அற்புதமான ஸ்தலம் எது?
சரி சரி சரி
ஆதிவராக
சரி.
நத்தம். அதாவது அந்த சுவாமி நத்தம், இது எங்கே இருக்குது? சிதம்பரம் அருகே உள்ள புவனகிரி அந்த நகரை ஒட்டி உள்ள எல்லையை ஒட்டிய பெருமாத்தூர் அருகில் உள்ள கிராமம். இந்த இதை பற்றியான விவரங்கள் முழுமையாக அகஸ்திய விஜயத்திலே 2009 ஏப்ரல் மாதத்தில் 19வது பக்கத்திலே கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்றம் தரும் 8 திசைகள், நாம் எல்லா திசைகளிலும் தேவதைகளுக்கு 8 திசையும் சுற்றி வந்துட்டோம்னு சொல்கிறோம். ஏற்றம் தரும் 8 திசைகளை, 8 திசைகள் சமஸ்கிருதத்தில் அஷ்டதிக் பாலகர்கள். கிழக்கு திசையில் யார் இருக்கா? ஸ்ரீ ஹரிச்சந்திர மகாபிரபு. தென்கிழக்கு சிபி சக்கரவர்த்தி. தெற்கு, அந்த தெற்கு திசையில் பர்பரிகன். மேற்கு நிமி சக்கரவர்த்தி. வடமேற்கு திசை ஹரிகேசன். வடக்கு திசை ஜடபரதர். வடகிழக்கு திசை பிப்பிலாதர். தென்மேற்கு திசை விப்ரதன். இந்த அனைவரையும் நாம் தினசரி ஒரு முறையாவது சொல்லி அவருடைய திருநாமங்களை சொல்லி வணங்கும் போது 8 திசைகளிலும் உள்ள அஷ்டதிக் பாலகர்கள்னு சொல்கிறோம். நம்மளுடைய இந்த பூலோகத்தை 8 திசையிலும் நாகதேவதைகளும் தாங்கி கொண்டிருக்கிறது. அஷ்டதிக்கு 8 திசையிலும் பைரவர் தாங்கி கொண்டிருக்கிறது. 8 திசையிலும் தேவாதி தேவர்கள். இப்படி திசையை காக்கின்ற தெய்வங்கள், தேவதாமூர்த்திகள், இவைகளை நாம் தினமும் வணங்குவதும் அர்க்கியம் கொடுப்பதும் அளவற்ற நல்ல பலனை கொடுக்கும். இப்படி சின்ன சின்ன காரியத்தை ஆண்கள் பெண்கள்லாம் எல்லோரும் செய்வது எல்லா விதத்திலும் வெற்றிக்கு வழிவகுக்கும் நல்ல நாள் வெள்ளிக்கிழமை. சுக்கிரவாரம் நவராத்திரியினுடைய இரண்டாவது நாளை அற்புதமாக கொண்டாடி எல்லோர் வீட்டிலும் ஆயுர்தேவி பூஜை வழிபாடு கண்டிப்பாக அவசியம். எதிர்கால பலன்கள் அப்படி இருக்கின்றது. எதிர்காலத்திலே எப்படிப்பட்ட சோதனை வந்தாலும் தாங்குவதற்கு ஆயுர்தேவி ஓடி வருவாள், இருப்பாள். குழந்தைகளுக்கு, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இப்பொழுதெல்லாம் சொல்ல மாளாத அளவுக்கு வேதனை தருகின்ற நிகழ்ச்சிகள் நடைபெறுவதாக கேள்விப்படுகிறோம். அதை முன்பாக எடுத்துரைத்தது ஞானபத்திர கிரந்தம். அதை மீண்டும் நாம் வராமல் தடுப்பதற்கு சமுதாயத்திற்காக, சமுதாய நன்மைக்காக பாடுபடுவது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து நம்ம செய்ய வேண்டும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாலா அருணாச்சலா.